வணக்கம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற டாக்ஸி ஓட்டும் நண்பர்களுக்கு ஒரு இனிப்பான நற்செய்தி. தமிழ்நாடு முழுவதும் ஓடக்கூடிய ஒரு டாக்ஸி நிறுவனம் இப்போ வந்தாச்சு, ஸ்னாப்பி டாக்ஸி. இந்த டாக்ஸியில் உங்களை நீங்கள் இணைக்கிறது மூலமாக ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, நாலு விதமான வருமானத்தை இந்த நிறுவனம் தர தயாராக இருக்குது. அது என்னென்னு இப்போ பார்க்கலாமா? மொதல் வருமானம் உங்கள் கமிஷன் தொகையை நீங்கள் சேமிக்கிறது. எப்படின்னா, இப்போ அந்த நிறுவனங்களுக்கெல்லாம் உங்கள் உழைப்பிலிருந்து முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் தர்றீங்கல்ல, அப்படி எங்களுக்கு தேவையில்லை. லோக்கலாக இருந்தாலும் சரி, அவுட் ஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, அது ஒரு ட்ரிப்பாக தான் கணக்காகும். ஒரு ட்ரிப்புக்கு நீங்கள் எங்களுக்கு தரக்கூடியது பத்து ரூபா மட்டும்தான். இது காருக்கு தான். ஆட்டோவாக இருந்தால் ஏழு ரூபா, பைக்காக இருந்தால் அஞ்சு ரூபா. ஆமாம், இப்படி தான் நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் போக போக எங்களோட கமிஷன் தொகையை ஏற்றுருவீங்க. அதை தானே சொல்ல வரீங்க. இந்த மாதிரி எந்த கமிஷன் தொகையும் நாங்கள் மாற்ற மாட்டோம்னு எங்களுடைய வெப்சைட்லேயும் ஆப்லேயும் உத்தரவாதம் தந்திருக்கோம். இன்னும் தெளிவாக சொல்கிறேன், ஒரு நாளெல்லாம் பத்து ட்ரிப்பு ஓட்டி நாலாயிரரூவா சம்பாதிக்கிறீங்கன்னு வைங்க. அவங்களுக்கு எவ்வளோ தரணும்? ஆயிரத்தி இரநூறுவா தரணும். ஆனால் நம்ம டாக்ஸி நிறுவனத்தில் எவ்வளோ தெரியுமா தர போகிறீங்க? ஒரு ட்ரிப்புக்கு பத்து ரூபா, பத்து ட்ரிப்புக்கு சேர்த்து நூறுரூபா தான் தர போகிறீங்க. இப்போது உங்களுடைய சேமிப்பு எவ்வளோ? ஆயிரத்தி இரநூறுபா அங்கே தரணும். நம்மக்கிட்ட எவ்வளோ தர போகிறீங்க? நூறுரூபா தர போகிறீங்க. ஆயிரத்தி நூறு ரூபா சேமிப்பு. இதுதான் உங்களுடைய முதல் வருமானம். இரண்டாவது வருமானம் சிபாரிசு பணம். அது என்ன சிபாரிசு பணம்? நீங்கள் நம்ம ஆப்பை மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுறீங்க இல்லையா, அவங்க மூலமாகவும் உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதுதான் சிபாரிசு பணம். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஒரு ரெஃபரல் கோடு வேணுங்க. அந்த ரெஃபரல் கோடு உங்களுடைய மொபைல் நம்பர் தான். உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நம்ம ஆப்பை யாரெல்லாம் டவுன்லோட் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் உங்கள் கஸ்டமர். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஐம்பது டிரைவரை ரெஃபர் பண்ணுறீங்கன்னு வைங்க. அவங்க மூலமாக ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு குறைந்தபட்சம் பதினஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். இது வண்டிக்கு வண்டி மாறுபடுங்க. இதை பற்றின டீட்டெயிலு நம்ம வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டிரைவர்ஸ் மட்டும் இல்லைங்க, நீங்கள் கஸ்டமர்ஸையும் இதில் அறிமுகப்படுத்தலாம். உங்கள் சொந்தக்காரங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, மாமா மச்சான், யாரை வேணாலும் நீங்கள் அறிமுகப்படுத்தலாம். அவங்க மூலமாகவும் உங்களுக்கு கிடைக்கிற அந்த தொகை தான் ரெஃபரல் மணி. டிரைவர்ஸ் மூலமாகவும் ஒரு வருமானம், இந்த வாடிக்கையாளர் மூலமாகவும் ஒரு வருமானம். இந்த வாடிக்கையாளர் மூலமாக வர வருமானம் இருக்குது பாருங்கள், போக போக அதிகமாகிட்டே இருக்கும். அது எப்படி? இப்போ நம்ம நிறுவனம் டாக்ஸி சர்வீஸ் மட்டும்தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மக்களுக்கு தேவையான இன்னும் ஐம்பது விதமான சேவைகளை அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்த சேவைகளை உங்கள் வாடிக்கையாளர்கள் பயன்படுத்தும் போது அதிலிருந்து வரக்கூடிய வருமானம் பெருகிட்டே இருக்கும். மூணாவது வருமானம் விளம்பரம் மூலமாக வர வருமானம். பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் தங்களுடைய ப்ராடக்ட்ஸை சாம்பிள் மாதிரி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா பின் பண்ணி ஷாம்பு இந்த மாதிரி விஷயங்கள் வரும். இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் உங்கள் வண்டியில் வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு நீங்களே தரப்போகிறீங்க. இதன் மூலமாக அந்த நிறுவனம் எங்களுக்கு தரும் கமிஷனை முழுசுமாக உங்களுக்கே தர காத்திருக்கும். நாலாவது வருமானம் பார்சல் சர்வீஸ் வருமானம். அது என்னது? அது நீங்கள் காரில் பேசஞ்சரை கூட்டிகிட்டு போகிறீங்க, டிக்கி சும்மா தானே இருக்குது. அப்போது நம்ம நிறுவனம் நடத்துகிற பார்சல் சர்வீஸினுடைய பார்சல்களை நீங்கள் கொண்டு போய் இறங்க வேண்டிய இடத்துல கொடுக்கும்போது அதன் மூலமாக ஒரு வருமானம் கொடுப்போம். அதுதான் பார்சல் சர்வீஸ் வருமானம். டிரைவர்களுக்கு ட்ரிப்பு கொடுக்கறது சாஃப்ட்வேர் மூலமாக தான் நடக்குது. இந்த சாஃப்ட்வேரில் ஓரவஞ்சனை என்ன தெரியுமா? நிறைய ட்ரிப்பு ஓட்டுறவங்களுக்கு நிறைய கொடுப்பாங்க, அடிக்கடி ட்ரிப்பை கேன்சல் பண்ணுறவங்களுக்கு குறைச்சிருவாங்க. புதுசாக யாராவது ஜாயின் பண்ணாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம நிறுவனத்தில் இந்த மாதிரி ஓரவஞ்சனைகள் எதுவுமே இருக்காது. இதில் இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, உங்களுக்கு வரக்கூடிய எல்லா நோட்டிஃபிகேஷன்லேயும் கஸ்டமர் எங்கே போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில் தெளிவாக இருக்கும். யாரெல்லாம் அந்த ஏரியாவுக்கு போக போகிறாங்களோ அந்த டிரைவர்களுடைய லிஸ்ட்டு மட்டும்தான் கஸ்டமருங்களுக்கு நிறுவனம் அனுப்பும். அதில் ஒருத்தரை தான் கஸ்டமர் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அதனால் நீங்கள் எத்தனை முறை ட்ரிப்பை கேன்சல் பண்ணாலும் சரி, உங்களுக்கு அபராதமோ இல்லை பின்னாடி ட்ரிப்பு தரதில் பாராபட்சமோ இருக்கவே இருக்காது. இதில் இன்னொரு சிறப்பு இருக்குங்க, ஏல முறைன்னு ஒன்று. நிறுவனம் ஸ்டாண்டர்டாக ஒரு சார்ஜஸ் வச்சுருக்காங்க. இந்த சார்ஜஸை விட நீங்கள் அதிகமாகவும் வாங்கலாம், கம்மியாகவும் வாங்கலாம். எப்போ நம்ம அதிகமாக வாங்க போகிறோம்? ஒரு மழை காலம், நடுராத்திரி, இந்த மாதிரி நேரத்தில் வண்டிங்க கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த நேரத்தில் அதிகமாக கேட்கலாம். எப்போ நீங்கள் கம்மியாக கேட்க போகிறீங்க? நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, போகிற வழியில் உங்களுக்கு வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் உங்கள் வழியில் பயணிக்கிற ஒரு கஸ்டமருக்கு ஒரு சின்ன சலுகை கொடுத்தீங்கன்னா அவர் உங்களை தேர்ந்தெடுப்பார். ஏன்னா நிறுவனம் உங்களுக்கு ட்ரிப்பு தரல, நீங்கள் தான் ட்ரிப்பை தேர்ந்தெடுக்கிறீங்க. நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எங்ககிட்ட பணத்துக்காக காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா கஸ்டமர் எங்ககிட்ட பணம் செலுத்தக்கூடிய வசதியை எங்கள் ஆப்பில் நாங்கள் வைக்கவே இல்லை. நூறு பர்சன்ட் நீங்கள் தான் கஸ்டமர்கிட்ட காசு வாங்க போகிறீங்க. இது மட்டுமா, இந்தியாவில் எந்த நிறுவனமும் இது வரைக்கும் மருத்துவ காப்பீடோ ஆயில் காப்பீடோ ஓட்டுநர்களுக்கு தந்ததே இல்லை. ஆனால் ஸ்னாப்பியில் குறைஞ்சது மூணு மாதங்கள் நீங்கள் வண்டி ஓட்டியிருந்தாலே உங்களுக்கு மருத்துவ காப்பீடும் ஆயில் காப்பீடும் ஸ்னாப்பி நிறுவனம் தரும். இதுக்காக இவ்வளோ தான் ஓட்டியிருக்கணும், இவ்வளோ பிஸ்னஸ் தந்திருக்கணுன்ற எந்த வரையறையும் கிடையாது. மூன்று மாதங்கள் தொடர்ந்து ஸ்னாப்பில் நீங்கள் வண்டி ஓட்டியிருந்தாலே இந்த இரண்டு காப்பீடும் உங்களை தேடி வரும். அது மட்டுமே உங்களுக்கான தகுதி. இப்படி ஒரு அருமையான விஷயத்தை சொன்ன எனக்கு நீங்கள் நன்றி சொல்லணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். முக்கியமாக ரெஃபரல் கோடில் என்னுடைய மொபைல் நம்பரை போடுங்க. நல்லா ஞாபகப்படுத்துகிறேன், உங்கள் ரெஃபரல் மூலமாக வர்றவங்க அத்தனை பேரும் ரெஃபரல் கோடில் உங்கள் மொபைல் நம்பரை போட்டால் தான் அவங்க உங்களுடைய ரெஃபரல் ஆகும், அவங்க மூலமாக உங்களுக்கு இன்கம் வரும். புரியுதா? மேலும் ஏதாவது உங்களுக்கு விளக்கமோ சந்தேகமோ இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறுவனத்திலேருந்து உங்களை தொடர்பு கொள்வாங்க. நன்றி, வணக்கம்.
Snappy.